அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். நமது பயணம் பங்களாதேஷ்லேருந்தே தொடங்கிடலாம். ஏன்னா நம்ம நேற்றைய பதிவில் பங்களாதேஷை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருந்தோம். பங்களாதேஷும் அமெரிக்காவும் எந்த அளவுக்கான ஆயுத ஒப்புதல், பங்களாதேஷோட எல்லை பகுதியை பாதுகாக்கிறது, பங்களாதேஷனுடைய மிலிட்டரி மேம்படுத்துவதற்கான அடுத்தடுத்த நவீன ஒப்பந்தங்கள் எல்லாமே கடந்த ஒரு வருடமாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் அமெரிக்கா வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க பங்களாதேஷில். இப்போ இன்னொரு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவல் என்னன்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அப்படியே தொடர்ந்து அடுத்தடுத்த துரோகிகள், அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்துட்டு பெரிய ரகசிய தகவல்களை ஷேர் பண்ணுறவங்களோட லிஸ்ட்டு பெருகிட்டே போகுது. ஃபஸ்ட்டு யூடியூபர்னாங்க, அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டே போகுது. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு தகவல் வந்திருக்கிறது. அதை தாண்டி ஒரு பெரிய, நானும் விளையாட்டு செய்திகள் தான் நினச்சேன் நான். ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சீரியஸாக சொல்கிறாங்களே அப்படின்றதுனால அந்த செய்தியை பார்த்துடலாம். தைவானுக்குள்ளே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ரெண்டு சீனானுடைய கொடியை நட்டுட்டாங்களாம், டமார் டமார்னு நட்டுட்டாங்களாம். இதெல்லாம் எதற்கான அறிகுறி அப்படின்னா, கூடிய விரைவில் சீனா தைவானை தாக்க போகுது அப்படின்னு அமெரிக்கானுடைய ஜெனரல் திடீர்னு ஒரு சாதாரண தகவல், ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த பகீர் தகவலோட பகீர்னு வீடியோக்குள்ளே போகலாம், தயாராக இருந்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எப்போவுமே வழக்கமாக நம்ம முதல் தகவல் தான் கொஞ்சம் பகீர் தகவலாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டே உங்களை கொஞ்சமாக ஹார்ட் பீட்டை எகர விட்டுட்டு பகீர் தகவல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மனசு சோர்வடைய நான் விரும்பலை. அதனால் அதை கடைசியாக நான் போட்டேன். சீனானுடைய செய்திகளை, தைவானுடைய செய்திகளை கடைசியாக வச்சுட்டேன். அதனால் பகீர் தகவல் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ நம்ம யூனஸ் அரசாங்கத்தை பற்றி நம்ம பேசணும். ஆரம்பத்திலிருந்தே அவங்க நிஜமாவே அது மாணவர் புரட்சி தானான்ற ஒரு சந்தேகம். பைடன் அரசாங்கம் பின்புலமாக இருந்தாங்க. பின்புலமாக இருந்ததுக்கப்புறம் வந்து இந்தியா தரமாக செய்கிறாங்கன்ற மாதிரிலாம் பெருசாக அப்போ நியூஸ் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். சரி, அப்படியே ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் யூனுஸ் வந்து அரசாங்கம் முடிஞ்சுது, ஒட்டை நறுக்க போகிறாங்க, யூனுஸ் அரசாங்கம் நாட்டை ஒட்டை கிளம்ப போகிறாரு, பங்களாதேஷ் காலியாச்சு அப்படின்ற மாதிரிலாம் இடையில நம்ம கேள்விப்பட்டோம். செய்திகளை நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ரைட், இப்போ என்ன விஷயம்னா, நம்ம நேற்று நம்ம சொன்னோம், கொஞ்சம் வித்தியாசமான செய்திகளை சொன்னோம். இல்லைங்க, பங்களாதேஷ் மற்றவங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அங்கே வேறு விதமான நிகழ்வு போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் சீனாவுக்கு தனது முக்கியமான பகுதியை விமான நிலையத்துக்கு ஒத்துருக்க ஒத்துக்கிறாங்க, அவங்களுடைய போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அங்கே மூலியமாக உளவு பார்க்குறாங்க. இவங்க சீனா மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா கிட்டேயும் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டு, இவங்களுடைய இராணுவத்தை வலுப்படுத்துவதற்கு, இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை கொடுப்பதற்கு அவங்க இன்னும் மற்ற முக்கியமான ஒரு நாலு அக்ரிமெண்ட்டை போட்டிருந்தாங்க. அந்த தகவலும் நம்ம நேற்றைய பதிவில் பார்த்தோம். அடுத்த ஒரு தகவல் என்ன தெரியுங்களா? யூனஸ் அரசாங்கம் ட்ரம்ப்பை பார்ப்பதற்காக கூடிய விரைவில் அடுத்த வாரமே போகிறாங்கன்ற தகவலை கேள்விப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட உறுதியாக தான் சொல்கிறாங்க.
அப்போ நம்ம இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன நினைக்கலாம்? யாருமே நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அதில் வகிக்கின்ற தலைவர்கள் பொறுத்து தான். தலைவர்கள் எந்த மனநிலையில் வராங்களோ ஒன்று, என்னென்னா பர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட், அந்த நாட்டோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான்ன்றதை புரிஞ்சுக்கலாம். பட் அமெரிக்கா தொடர்ந்து கொஞ்சம் சித்து வேலைகளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைப்பதற்காக அடுத்தடுத்த சித்து வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று பிரேசில். பிரேசிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் அங்கே வெள்ளை இன மக்களுக்கும் கருப்பின மக்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்து அடுத்தடுத்து பொருளாதார தடையும் எந்தெந்த நெருக்கடிகள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான நெருக்கடிகளை கொடுத்து அதை கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து இந்த பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சவுதி அரேபியாலாம் வந்து இணையர்னு சொன்னாங்க, யூஏ இணையர்லாம் சொன்னாங்க. அங்கே போயிட்டு பெரிய அளவுக்கான ஒப்புதெல்லாம் போட்டு ட்ரில்லியன் கணக்கில் போட்டு தள்ளிட்டாரு. அது இரண்டாவது வெற்றியாக பார்க்குறாங்க. மூன்றாவது வெற்றி என்னென்னா, அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது இந்த கூட்டணி. குறிப்பாக இந்தியா வந்து நம்ம தேர்ட் பிளேஸ் வச்சுக்கலாம். ரஷ்யா, சீனா, அடுத்து இந்தியாவுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து, அப்போ ஈரான். ஈரானுக்கு எந்த அளவுக்கு மிரட்டல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ட்ரம்ப் ஒரு மாதிரி பேசுகிறாரு, மார்க்கோ ரூபியோ ஒரு மாதிரி பேசுகிறாரு. மார்க்கோ ரூபியோ அவர்கள் யார்? அமெரிக்கா ஸ்டேட் செக்ரட்டரி சொல்கிறேன். இன்றைக்கி காலையிலங்க, இன்னைக்கு காலைல ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எழுந்திரிச்சு கண்ணை தொடச்சிட்டு வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. தொடர்ந்து செறிவூட்டப்பட்ட அணு ஆயுதங்கள் அங்கே இருக்குது, கன்ஃபார்ம் பண்ணுறோம், அடிக்கிறத தவிர ஒரு வழி இல்லைன்ட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து எங்கள் மேலே நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் சொல்லுவாங்க, ஒரே ஒரு கப்பல் கூட போகாது. ஏதோ செங்கடல் பகுதின்னு இப்போ போகல, இந்த பகுதியை நிறுத்திட்டாங்கன்னா அது பெருசாக டேஞ்சர் ஆகிடும். இப்போ மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் அங்கேயும் ஒரு சூழ்நிலை வைத்து அங்கேயும் ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. பட் ரீசெண்டாக இப்போ வந்து இன்னொரு தகவல் என்னென்னா, இந்தியாவுடைய அஜித் தோவல் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு அங்கே ஆப்கானிஸ்தான்கிட்ட. ஆப்கானிஸ்தான்கிட்ட பேசியும் ப்ளஸ் வந்து ஈரான்கிட்டே பேசினது. ஆப்கானிஸ்தான்கிட்ட பேசும்போது அவங்க சீனா வந்து எந்த அளவுக்கு தலையிட்டாங்கன்னு தெரியும். பட் ஈரான்கிட்ட நம்ம சபகர் போர்ட்டை எந்த அளவுக்கு வலுப்படுத்த வேண்டும், குறிப்பாக ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய பொருட்கள், அது இல்லாமல் அந்த மிடில் ஈஸ்டில் மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் சபகர் போர்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வலுப்படுத்துவது, அதை சீக்கிரம் நடைமுறை கொடுத்து கொண்டு வருவதற்கான வேலைகளை நம்ம இறங்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க ஈரான் மீது தாக்கல் நடக்கும் பட்சத்தில், ஈரான் மீது பொருளாதார தடை போகிற பட்சத்தில் அது இந்தியாவுக்கும் சேர்த்து தான். ஏன்னா நம்மளும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, பங்களாதேஷை வச்சு இங்கே ஏதாவது ஒரு சில சித்து வேலைகள்லாம் ட்ரை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க நம்மளை அவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. சரியான நேரத்தில் நம்மளுக்கு எதிராக திரும்புவாங்க. ஒன்று பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு எதிராக திரும்புகிற மாதிரி திரும்புவாங்க, இல்லை அவங்கக்கிட்ட ஆயுதங்களை வாங்க வைக்கிறதுக்கு அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது, அவங்க ஆயுதங்கள் மட்டும்தான் வாங்கணுன்றதுனால. ஏன்னா வியாபார ரீதியில் இங்கே நியாயம், நேர்மை, நீதி, திருப்பி சொல்லிட்டுனா நீதி, நியாயம், நேர்மை இதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. எந்த உலக நாடுகள்கிட்டயும் அது கிடையாதுன்றத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம நம்ம பொருளை வாங்க வைக்கிறதுக்காக என்னன்னாலும் பண்ணலாம், என்ன பிரச்சனைனாலும் பண்ணலாம், தீவிரவாதத்தை கூட ஊக்குவிக்கலாம். அதுதான் இப்போது இருக்கக்கூடிய உலக நீதியும் கூட.
ஏன்னா அமெரிக்கா அந்த வேலைகளாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பைடன் நிர்வாகம் வந்து நிறைய அடுத்தடுத்த தடைகள் போட்டதுனால அவங்களோட டாலர் மதிப்பு இறங்கி போயிட்டுருக்கு. இவர் அதை வந்து சரி செய்கிறன்ற இறங்குற அந்த சமயத்தில் இப்போ இந்தியாவுக்கு ஒரு செக்கு, அடுத்து வந்து சீனாவுக்கு இன்னைக்கு காலையிலேருந்து இன்னொரு செய்தியை சொல்கிறாங்க. அதை நம்ம உங்களுக்கு ஃபைனலாக சொல்லும் போது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் அப்போ நம்ம பங்களாதேஷை என்ன லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். இன்னொன்று பாகிஸ்தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பாகிஸ்தானில் ரெண்டாயிரத்தி இருபது சமயத்தில் அங்கே லஷ்கர் தொய்பாவுக்கு ட்ரைனிங் கொடுத்த ஒரு நபர் ரெண்டாயிரத்தி நாலில் அமெரிக்கானுடைய நீதிமன்றம் அவருக்கு சிறை தண்டனை விதித்து பதினேழு வருஷம் சிறையில் அடைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல பக்கம் அவரை விடுறாங்க. விட்டது இன்றைக்கி ஒயிட் ஹவுஸில் உட்கார வச்சு மிக முக்கிய அட்வைசர் பொறுப்பில் உட்கார வைக்கிறாங்க. இந்த பங்களாதேஷும் சரி பாகிஸ்தானும் சரி அமெரிக்கா எதை நோக்கி நகர்கிறது என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ, அமெரிக்காவுடைய சித்து வேலைகள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இதை அதை நோக்கி நம்ம நகர வேண்டியது சால சிறந்தது. சரி, இன்னொன்று என்னன்னா இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய துரோகிகளோட லிஸ்ட் தொடர்ந்து நாட்டை ஒரு சில விஷயங்களை காட்டி கொடுக்கறதுல இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஏஜென்சி, ஏஜென்சின்னு தான் சொல்கிறாங்க அவங்க, பாகிஸ்தானோட ஏஜென்சி, ஐஎஸ்ஐயோட நெருங்கிய தொடர்புடையவன் ஷாகித் அப்படின்ற ஒருத்தன் வந்து மொர்சாதாபாத் அப்படின்ற ஒரு பகுதியில் கைது பண்ணியிருக்காங்க. இவன் நார்மலாகவே என்ன பண்ணியிருக்கான், இல்லீகலாக கூட்ஸை பாகிஸ்தானுக்கு கொண்டு போகிறது, பாகிஸ்தான்லேருந்து இங்கே கொண்டு வர்றது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுருக்கான். இல்லீகலாக போயிட்டு வரும்போது கூப்பிட்டு ஆஃபர் கொடுத்துருப்பாங்களா, தம்பி நீ ஏன்ப்பா இல்லீகலாக போகிறீங்க, வாப்பா உங்களுக்கு இல்லீகலாகவும் நல்ல ஒரு பிஸ்னஸ் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஐயோட நெருங்கிய தொடர்பு வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கிய தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கான் அப்படின்னு அவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் பாருங்கள், இங்கே நம்ம புதுச்சேரியில் புதுச்சேரியிலேருந்து ஹைதரா ஹைதராபாத்துக்கு செல்ல வந்த அமெரிக்க மருத்துவர் ஒருத்தர்கிட்ட தடை செய்யப்பட்ட, இந்தியாவால் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் ஃபோனை வந்து பறிமுதல் செஞ்சுருக்கோம். ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து இன்னைக்கு கைது செஞ்சுருக்காங்க. அந்த அமெரிக்க பெண் மரு மருத்துவர் மீது வழக்கு பதிவும் செஞ்சுருக்காங்க. பாஸ்போர்ட்டையும் பறிமுதல் செஞ்சிருக்கிறது உளவு பிரிவு. கூட்டி கலைச்சி பாருங்க பாஸ், கணக்கு எங்கேயோ நம்மளுக்கு இடிக்கும், அந்த இடிக்கிறதுல சரியாகும். யாரு? அமெரிக்காவுடைய பெண் மருத்துவர்கிட்ட தடை விதிக்கப்பட்ட சேட்டலைட் ம ஃபோன் வந்து கிடைச்சிருக்கு. அதனால் உளவு தகவல் வந்து ரொம்ப சீக்கிரட்டாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்கன்ற மற்றொரு தகவலையும் நம்ம பார்க்கலாம். நார்மலாகவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒரு சில நாடுகள் வந்து எதிரும் புதிருமா இருந்தால் கூட இந்த ராவில் இந்த ரா அமைப்பு இருக்கிறதும், இல்லை மொசாத்தா இருக்கட்டும், இல்லை கேஜிபியாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ளே எப்பவுமே இன்டர்லிங்க் இருக்குங்க. இன்டர்லிங்க் அப்படின்னா இவங்கெல்லாம் உள்ள இடையில பேசிப்பாங்க. என்னென்னா ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில நாடுகள் ஏதாவது தாக்கல் நடத்துறத ஒரு சில நாடுகளுக்கு முன்கூட்டியே தகவல்லாம் கொடுப்பாங்க. இதை நீங்கள் எப்படி நீங்கள் பார்க்கலான்னா, இங்கே அமெரிக்காவும் ரஷ்யாவும் பயங்கரமாக சண்டை, நீங்கள் அப்படி எதிரும் புதிருமாக தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு இரண்டு இடத்துல ரஷ்யானுடைய கேஜிபியும் அமெரிக்காவோட சிஐஏ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அவங்க ரகசிய தகவலை ஷேர் பண்ணுறதுக்காக. அது நம்ம என்னன்னாலும் எடுத்துக்கலாம், நாடுகள் அடித்து கொண்டாலும் இந்த மாதிரியான ஒரு சில தகவல்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஷேர் பண்ணுறதுல ஒரு சில தகவல்கள் சொல்லுவாங்க, ஒரு சில தகவல்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராகவும் வேலை செய்வாங்க. அதையே நான் உறுதியாக சொல்லுவேன். இது எப்படி புரிய வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல, ஆனால் ஏதோ சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். ஏதாவது டவுட் இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அந்த மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளாரியே கண்டிப்பாக ஏதாவது சித்து வேலைகள் செய்வாங்க, பார்க்கலாம். இப்போ தானே களை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொருத்தராக கிடைச்சிட்டே இருக்காங்க. இது போக போக நம்மளுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். ஜம்மு காஷ்மீரில் கூட இன்றைக்கி இரண்டு நபர்கள்கிட்ட ஷோபியான்ற பகுதியில் அவங்கக்கிட்ட கையெறி குண்டுகள் இப்படி இப்படி கடிச்சு தூக்கி போடுற குண்டுகள் இரண்டு, அப்புறம் துப்பாக்கி குண்டுகள் இதெல்லாம் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அவரும் மேபி எப்படி அவங்கக்கிட்ட கன் வந்தது, யார் அவங்க, எந்த வகையான தீவிரவாதிகள்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம நேற்று பாகிஸ்தானில் கூட பார்த்தோம் இல்லையா, முக்கியமான தீவிரவாதி லக்ஷரி தொய்பானுடைய முக்கிய பொறுப்புள்ள சைஃபுல்லா காலித். சைஃபுல்லா காபித் காயித் அவர்கள் வந்து காலித் எங்கே இருந்தால் சிந்து பகுதியில் இருந்தார். சரி, இவருக்கு இன்னைக்கு இராணுவ மரியாதையோட அவங்க நாட்டு கொடி போத்திட்டு இன்னைக்கு இறுதி அடங்கு செய்கிறாங்க. ஆக மொத்தம் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கலாம், ஒருவேளை ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு மாதிரி அவங்க லக்ஷரி தொய்பாவையும் ஒரு உளவு அமைப்பாக வைத்திருக்காங்களோ, அவங்களையும் இராணுவத்தில் நினைச்சிட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஒன்றே ஒன்று தான் பாக்கிய கூடிய சீக்கிரம் அறிவிப்பு அறிவிப்புறதான்னு தெரியல. இனி அவங்க ஃபேமிலிக்கு அரசு வேலையும் ஒரு மூணு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் நிதியா இல்லை பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இனி தீவிரவாதிகள் யாராவது பாகிஸ்தானுக்குள்ள மர்ம நபர்களால் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு இனி அரசு வேலைகளும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு குடும்பத்துக்கான நிதி உதவிகளும் வீடு கீடு கட்டி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அது ஒன்று தான் பெண்ணியாக இருக்குது. அதெல்லாம் இந்த இவருக்கு ஏன் அரசு மரியாதை இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய சிறையில் இருக்கக்கூடிய ஹஃபீஸ் சையத், ஹஃபீஸ் சையத் யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சரி, இன்னொரு அமிர்தசரில் இன்னைக்கு நம்ம இராணுவம் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் எட்டு ஒம்பதில் குறிப்பாக நம்ம அடித்த அடியில் நிச்சயமாக எதிரிகள் வெள்ளக்கொடியை தூக்கிட்டு அவங்க எல்லை பகுதியை விட்டு காலி பண்ணாங்க, இது நாங்களால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் இப்படி தாங்க ஐயா சொல்கிறீங்க, நாங்களும் அதை அப்படி தான் நம்புகிறோம், செய்திகளும் அப்படி தான் வருது. ஆனால் அங்கே பார்த்தா தலைகீழ இருக்குங்க ஐயா, கொண்டாட்டங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. தெருவுக்கு தெரு எல்லாம் பேனர் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் பாகிஸ்தான் முழுவதும் ஷபாக் ஷெரீப்பும் அந்த ஆசிப் முனீரோட ஃபுல்லாக பேனர் வச்சுட்டாங்க, நாட்டை காத்த இந்தியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த, இன்னும் கொண்டு கொஞ்ச நாளைக்கு போனால் இந்தியாவின் பிரதமர் நம்ம ஷபாக் ஷெரீப் ஷெரீப் கூட அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கூடிய விரைவில். ஏன்னா அவங்க அந்த ஃபுல் ஃபோர்ஸில் இருக்கிறாங்க. இப்போ பயங்கர வெறித்தனமாக இருக்கிறாங்க. அதாவது இப்படி சொல்லியே நம்ம இந்தியாவை பிடிச்சிட்ட மாதிரியே பேசுகிறாங்க. அங்கே நம்ம என்னன்னா இப்படி சொல்கிறோம். அதுக்கு தான் அந்த ஒரு மன ஆதங்கமும் இருந்தது. இன்றைக்கி இந்தியாவுடைய ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக சீனானுடைய ஒரு சில ட்ரோன் மீதியெல்லாம் பயன்படுத்தினாங்க. அதில் பிஎல் ஃபிஃப்டீனுடைய ஆர் டு ஆர் மிசைல்ஸை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வெட்டு டம்மி பீஸுங்க, இந்த அளவுக்கு சாதாரணமாக சுட்டு வீழ்த்திட்டு கொண்டு போல எடுத்து டிஸ்பிளே வைத்திருந்தாங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் ஒன்று தொடங்கினாங்க. ஒரு பெரிய ட்ரெயின் ஒன்று, அது பேர் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை நாங்கள் எப்படி ஹைஜாக் பண்ணோம், எப்படி என் கட்டுப்பாட்டு கொண்டு வந்தோம், ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டாங்க. இன்னும் படமாக அதுக்கு ஒரு ஹீரோ போட்டு படமாக நடிக்க வைக்காத குறை தான். அதுக்கு யார் ஹீரோயினியாக போட போகிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு வெளியிடாத குறையா. நானும் சில சின்ன வீடியோ வந்தால் எடுத்து உங்ககிட்ட காட்டலாம்னு நினச்சேன். இல்லை நம்ம டெலகிராம்னு கூட வெளியிடலாம்னு நினச்சேன். பாஸ் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் நாற்பது நிமிஷம் வீடியோவை வெளியிட்டாங்க. ஆரம்ப கட்டத்துலேருந்து எப்படிலாம் பிளான் பண்ணோம், என்னெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணோன்றதுனால என்னங்க டாக்குமெண்ட் எடுத்து வெளியிடுற அளவுக்கு வந்து ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கிறாங்க பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. இன்றைக்கி காலையில் பலுச்சிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு இன்றைக்கி அதிகாலையில். காலைல வரைக்கும் நியூஸ் எதுவும் தெரியல எத்தனை பேர் இறந்தாங்கன்ட்டு உங்களுக்கு இரவு பதிவில் சொல்கிறேன். இந்த திடீர் குண்டு வெடிப்பு நிகழ்வுனால பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இருப்பான்றதை பார்த்துடலாம். இந்தியாவுடைய எம்பிஸ் ஒரு ஏழு பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாட்டுக்கும் தலைமையில் யார் யார் போகிறாங்கன்றதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சசி தரூர் அவர்கள் அமெரிக்கா போகிறாரு, ரவிசங்கர் பிரசாத் அரபு நாடுகளுக்கு போகிறாரு, சஞ்சய் குமார் ஜா என்று ஜப்பானுக்கு போகிறார் ஜேடியு கட்சி, ஜெய் பாண்டா அவர்கள் மேற்கு யூரோப், கருணாநிதி கனிமொழி அவர்கள் ரஷ்யா போகிறாங்க, ஸ்பெயின் போகிறாங்க. ஒருவேளை ஸ்டாலின் உடைய நாடுன்றதுனால ஸ்டாலினோட தங்கச்சி அனுப்பியிருக்காங்க. அப்படி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம ரஷ்யா ஸ்பெயினுக்கு போயிருக்காங்க. சுப்ரியோ சுலோ தென்னாப்பிரிக்கா, எகிப்து, கென்யாவுக்கு போகிறாங்க. ஸ்ரீகாந்த் ஷிண்டே ஐக்கிய அரபு அமீரகம் ஆப்பிரிக்காவுக்கு போகிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் வச்சுலாம் அனுப்புறது பிளான்லாம் இருந்தாங்க. யூசப் பதான் நேமே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா யூசப் பதான் கடைசியில் ரிஜெக்ட் பண்ணிட்டார் அவர். இல்லை இல்லை நாங்கள்லாம் போக மாட்டோம், இந்த மல்டி பார்ட்டி டெலிகேஷனில் எங்களுக்கு ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது நீ எதுவும் சாதிக்கலன்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த ஒரு இன்டென்ஷனை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக வெளியேறுறாங்க. அது நீங்களாச்சு மற்றவங்களாச்சு நாங்கள் இதில் கலந்துக்க விரும்பலன்ட்டாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நெதர்லாந்து, டென்மார்க் வந்து பயணம் பண்ணியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வளர்த்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோட முக்கிய கட்டத்துக்கு நெருங்க போகிறோம். என்னங்க நடக்குது இந்த உலகத்தில்? பாகிஸ்தானில் ஒரு நாலு தடவை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகோலில் ஒரு பூகம்பம். சரி, இன்னைக்கு காலையில் ஆப்கானிஸ்தானில் நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகோலில் ஒரு பூகம்பம். அதே மாதிரி சரி, இன்னொரு இடத்துல சீனாவில், சீனாவிலையும் மிக முக்கியமான பகுதியில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகோலில் பூகம்பம். என்ன நடக்குது? என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
இது வந்து நிச்சயமாக அணு ஆயுத சோதனையாக தான் இருக்குன்றாங்க. பட் ஆப்கானிஸ்தானில் எப்படி அணு ஆயுத சோதனையாக இருக்கும்? ஒருவேளை சீனா போயிட்டு அங்கே டெஸ்டிங் எடுத்திருப்பாங்களோ அப்படின்ற இன்னொரு விஷயம் இருக்குது. ஆனால் சீனாவிலையும் அந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக வந்து சொல்கிறாங்கல்ல, ஏதோ சம்திங் will going. அதனால தான் அமெரிக்கானுடைய ஜென்ரல், யூஎஸ்னுடைய ஜென்ரல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கையை நீட்டினீங்கன்னா சத்தியம் பண்ணி சொல்கிறார், சத்தியமாக கூடிய விரைவில் இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார சீனா தைவானுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நொட தொடங்க போகிறாங்க. சமீப காலமாக சீனாவை சீனா வந்து தைவானை தொடர்ந்து பாத்ரூம் எட்டி பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை உழவு பார்க்கறது, ஏகப்பட்ட தில்லு முள்ளு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இவ்வளோதான் அத்துமீறல் இல்லை, நான் தான் உங்ககிட்ட அவ்வளோ சொல்லலை. சரி, எத்தனை நாளைக்கு தான் விளையாட்டு செய்தியை சொல்கிறது, இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். அந்த அளவுக்கு போர் விமானங்கள் அவங்க எல்லை பகுதிக்குள்ளே போகிறது, போர்க்கப்பல்கள் கொண்டு போய் நிறுத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை செய்கிறாங்க. நேற்று இரவு மூட என்ன நடந்ததுன்னா, திடீர்னு யாரோ மர்ம நபர்கள், அங்கேயும் பாருங்க சீனாக்காரங்க உள்ள போட்டில் போயிட்டு அங்கே தைவானுடைய முக்கியமான பகுதியில் இரண்டு கொடி டமார் டமார் நட்டுட்டு திரும்பி வந்துட்டாங்க. லாய்ச்சிங் டி லாய்ச்சிங் டி அவர்கள் எந்திரிச்சு பார்த்தா திடீர்னு நியூஸில் பரபரப்பாக போடுறாங்க, தைவானுடைய முக்கிய பகுதியை கைப்பற்றியது சீனா அப்படின்னு. டேய் எப்படா சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஷாக் ஆகியிருப்பார். அப்புறம் தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ரெண்டு பேர் போட்டில் வந்து கொடியை நட்டுட்டு போயிட்டாங்க, அதை வச்சு சொல்கிறாங்க. ஏன்டா கொடியை நட்டுட்டு போனால் உங்களுக்கு நாட்டை பிடிச்ச மாதிரியான அவர் மனசுக்குள்ள நினைச்சிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை. அமெரிக்கா வேற பரபரப்பை கிளப்புறாங்க. நம்ம அமெரிக்கா எதுக்காக பரபரப்பை கிளப்புறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போது நிலைமைக்கு இரண்டு நாடுகள் கண்டிப்பாக யுத்தம் தேவைப்படுகிறது. ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. இவங்க இப்போ இல்லைன்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்குள்ளார அமெரிக்காவை கிராஸ் பண்ணிடுவோம்னு தொடர்ந்து இந்த ஐஎம்எஃப் வேற ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய நிறுவனங்கள்லாம் கண்டிப்பாக இந்தியாவும் சீனாவும் ரொம்ப டாப்பில் போக போகுதுன்னு சொன்னால் அமெரிக்கா விட்டுருவாங்களா? இல்லை விட்டுருவாங்களா பாஸ்? அதுக்குள்ளே எப்படி அவங்க நம்ம நாட்டை கிராஸ் பண்ணி வளர்ந்துருவாங்கன்றதுல உள்ள என்னென்ன சித்து வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனை சித்து வேலைகளையும் நீ இறங்க போகிறாங்க. இப்போ தைவானே இறங்க போகிறாங்க. அவங்க என்னமோ ரொம்ப பயங்கரமாக நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிஸ்னஸ் பேசிக்ஸ்ன்ற போன்ற பத்திரிகையெல்லாம் வந்து சீனானுடைய பேப்பர் டைகர் ப மிலிட்டரி வந்து தும்சம் பண்ணி தூராக்கிட்டாங்க, அதெல்லாம் வந்து பேப்பரில் தான் மிரட்ட முடியாது, நிஜத்தில் மிரட்ட முடியாதுன்றாங்க. ஆனால் மறுபடியும் இந்த நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை பாகிஸ்தானுடைய இராணுவ மதிப்பு மிலிட்டரி பாப்புலாரிட்டி வந்து எங்கே போனாலும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சான். இப்போ ஏதாவது ஒரு மூலையில் நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய நாட்டில் போயிட்டு அந்த குழந்தைங்கிட்ட கேட்டால் கூட பாகிஸ்தானோட ராணுவம் அடடே அடடே பலே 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 அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து வளர்த்தி வச்சிருக்காங்களாம் பாகிஸ்தானோட மிலிட்ரி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ பத்திரிகைகள் அந்தந்த பத்திரிகைகள் இருக்கக்கூடிய ஆத்தர்களை பொறுத்து. இப்போ எனக்கு என்ன தெரியும், நான் என்ன கெஸ் பண்ணியிருக்கேன்னா, அந்த நியூயார்க் டைம்ஸ் ஒன்றும் அது முழுசாக நான் பார்க்கல. நான் இந்த நியூயார்க் டைம்ஸோட ஆத்தர் வந்து மேபி யாருன்னா அங்கே பாகிஸ்தான்காரனாக இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம், அதனால் இப்படி எழுதியிருப்பாங்க. அதனால் நம்ம இதை ரெண்டையும் விட்டுட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு ஸ்பெஷலாக உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இதை பார்த்துட்டு தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து அனிமேட்டட் வீடியோவை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க சீனா. இது வந்து animated video plus real video தான் இது. இந்த எஸ்எஸ்யூஏஇனுடைய ட்ரோன் வந்து உண்மைதான். ஒரே சமயத்தில் பதினஞ்சு டன்னு சுமந்து செல்லக்கூடியது, இருபத்தஞ்சி மீட்டர் வந்து விங் ஸ்பீடு. அப்போ இதனுடைய ரேஞ்ச் வந்து மூணாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணுதுன்றாங்க. ஒரே ஒரு நூறு ட்ரோன் வந்து சுமந்து செல்லும், உள்ள ஏவுகணைகளும் சுமந்து செல்லும். திடீர்னு ஏவுகணை தாக்குதல், அப்படி திடீர்னு ஒரு நூ நூறு ட்ரோன் அனுப்புகிற மாதிரியாம் எல்லை பகுதியிலிருந்து எந்த எதிரி நாடுகளாக இருந்தாலும் நிலை கொலைய வைக்க போகிறாங்களாம். இந்த அளவுக்கு இன்னைக்கு காலையிலேருந்து அனிமேஷனை போட்டு தள்ளுறாங்க. ஐயா, அவங்க விளம்பரம் எல்லாமே சொ நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் செயலில் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பாகிஸ்தானில் ஒன்றும் சாதிச்ச மாதிரி இல்லையே. போலி விளம்பரத்துலேயும் செயற்கையாக தானே நீங்கள் சாதிச்சிருக்கீங்கன்றது தெரியுது. ஃபைனலாக ஒரு சோக செய்தியோடு முடிக்கிறேங்க. ரொம்ப க வருத்தமான செய்தி தான். பைடன் இருக்கிறார் இல்லையா, அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர், தீவிரமான புரோஸ்டேட் வகை புற்றுநோய் அவர் பாதிக்கப்பட்டிருக்கான். எலும்புலேயும் வந்து உள்ள நுழைஞ்சிருக்கான். ஆக்சுவலாக இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே செய்தி வந்ததுங்க. அவர் இது மாதிரி மாறி மாறி பேசுகிறாரு, கொஞ்சம் சுயநினைவு இல்லாத அப்பப்போ இருக்கிறாரு, திடீர் திடீர்னு காரணம் அவருக்கு இந்த புரோஸ்டேட் கேன்சர் வந்து பெருசாக பரவி இருக்குன்னாங்க. அப்போ அமெரிக்க நிர்வாகம் மறுத்துட்டாங்க, பொய், போலியான செய்தி, எதிரிகள் திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது, இன்றைக்கி வந்து வெளியே சொல்லிட்டாங்க. அப்போ அந்தந்த அரசாங்கம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்போனாலும் போய் சொல்லிக்கலாம் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களை வந்து அவங்க ஜில் பைடனுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, உங்களோட துணையாக இருப்பேன், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மீண்டு வருவான்ற மாதிரியான ஒரு செய்தியும் போட்டிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.